வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீ நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் அருகிலுள்ள உப்பிலியப்பன் திருக்கோவில் நம்ம பார்க்க போகிறோம். 108 வைண திவ்ய தேசத்தில் இதுவும் ஒன்றுங்க. வாங்க, இறைவனை வணங்கி தல வரலாறும் கேட்டு கோயில் சுற்றி பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து கும்பகோணத்தில் இருக்கிற உப்பிலியப்பன் சுவாமி திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் உப்பிலியப்பன் திருக்கோவில் 108 திவ்ய தேசங்களில் 13வது திவ்ய தேசமாகும். ஆகாச நகரம், திருவிண்ணகர் என்ற பெயர்களும் இத்தலத்துக்கு உண்டு. பக்தர்கள் நினைத்ததை நடத்தி வைப்பவர் உப்பிலியப்பன். மார்க்கண்டேய முனிவரின் தவத்தின் பயனால் பெருமாளும் பூமாதேவியும் இங்கு அவதரித்து நித்தியவாசம் செய்வதால் மார்க்கண்டேய சேத்திரம் என்று வழங்கப்படுகிறது. திருத்துழாய்க்காட்டில் பூமாதேவி இங்கு அவதரித்ததால் துளசிவனம் என்ற பெயரும் உண்டு. நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்திலும் நாச்சியார் வடக்கு நோக்கி அமர்ந்த கோலத்திலும் எழுந்தருளியுள்ளார். மார்க்கண்டேயர் தெற்கு நோக்கி அமர்ந்து கன்னிகாதானம் செய்யும் கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தல பெருமாள் நம்மாழ்வாருக்கு 5 வடிவங்களுடன் காட்சியளித்துள்ளார். இந்த ஆலயத்தில் உப்பு இல்லாமலேயே பெருமாளுக்கு சகல நைவேத்தியமும் செய்யப்படுகிறது. உப்பையோ அது கலந்த பொருளையோ கருடன் சன்னதிக்கு அப்புறம் ஒருவரும் கொண்டு செல்லக்கூடாது. அதனாலேயே இந்த பெருமாளுக்கு உப்பை விலக்கிய பெருமாள் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இந்த கோவிலின் தனியாக தாயாருக்கு சந்நிதி கிடையாது. பெருமாளுக்கு பக்கத்தில் பூமி நாச்சியார் மட்டுமே இருக்கிறார். பூமி நாச்சியாரை பிரிந்து பெருமாள் மட்டும் தனியாக ஆஸ்தானத்தை விட்டு எழுந்தருளும் வழக்கம் கிடையாது. மிருகண்டு முனிவரின் மகனான மார்க்கண்டேயர் துளசி வனமான இத்தலத்தில் வசித்து வந்தார். அவருக்கு லட்சுமி தேவியை தனது மகளாகவும் நாராயணனை மருமகனாகவும் அடைய வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இதற்காக அவர் இங்கு ஒரு திருத்துழாய் செடியின் அடியில் அமர்ந்து கடும் தவம் செய்தார். அவரது தவத்தைக் கண்ட மனமகிழ்ந்த பெருமாள் பெரிய பிராட்டியை நோக்கி, தேவி நீ சென்று மார்க்கண்டேயருக்கு மகளாக இரு, தக்க நேரத்தில் நான் வந்து உன்னுடன் உறைவேன் என்றார். அதன்படி லட்சுமி தேவி சிறு குழந்தையாக அவதரித்து துளசி வனத்தை அடைந்தார். மார்க்கண்டேயர் மனமகிழ்ந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து வந்தார். குழந்தை வளர்ந்து பருவ வயது அடைந்ததும் அவருக்கு திருமணம் செய்து வைக்க தக்க மணமகனை தேடினார். அவரிடம் நாராயணர் கொஞ்சம் திருவிளையாடல் தீர்மானித்தார். வயோதிக வடிவம் பூண்டு கந்தலான ஆடையை உடுத்திக் கொண்டு முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார் நாராயணர். அவரை வணங்கி வரவேற்ற முனிவர் தாங்கள் விரும்புவது யாது என கேட்டார். அதற்கு முனிவர், நான் உயர்ந்த குடியில் பிறந்தவன், வயதான காரணத்தினால் தள்ளாமையால் வருந்துகிறேன். மனைவி இல்லாதவனுக்கு இல்லறம் இல்லை. தங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்றார். இதை கேட்டு திடுக்கிட்ட முனிவர், இதற்கு நான் உடன்பட மாட்டேன் என்று உறுதியுடன் கூறிவிட்டார். ஆனால் முதியவரோ, தங்கள் மகளை திருமணம் செய்து தராவிட்டால் தங்கள் எதிரிலேயே உயிரை விடுவேன் என்றார். செய்வதறியாது திகைத்த முனிவர் தனது மகளிடம் சென்று நடந்ததை விளக்கினார். அதற்கு அவள், வயோதிகரை மணக்க சம்மதிக்க மாட்டேன், வற்புறுத்தினால் உயிரை விட்டு விடுவேன் என்றார். மனம் கலக்கமடைந்த மார்க்கண்டேயர் பகவானை சரணடைந்தார். பகவான் தனது நாடகத்தை முடித்து அவர் முன் மகாவிஷ்ணுவாக காட்சியளித்தார். முனிவரே, உமது ஆசையை நிறைவேற்றவே இங்கு வந்தேன். உமது மகள் பூமாதேவியை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும். உமது மகள் சிறு பெண்ணானதால் உப்பை சரியான விகிதத்தில் சேர்க்க முடியாது என்று கூறினார். ஆதலால் இந்த தலத்தில் யாம் உப்பை மறந்தோம். உப்பில்லாமல் எனக்கு நைவேத்தியம் படைப்பவரும் உப்பற்ற பண்டங்களை உண்பவரும் எனது அருளை பரிபூரணமாக பெறுவார். உமது மகளை எனக்கு மணம் செய்து தருவீராக என்கிறார். இதை கேட்டு மகிழ்ந்த முனிவர், பரந்தாமனே, எனது புதல்வியை மனைவியாக ஏற்றுக் கொள்ளுங்கள். நீர் என்னாலும் எனது புதல்வியுடன் இத்தலத்திலேயே இருக்க வேண்டும். இந்த தலம் எனது பெயரால் அழைக்கப்பட வேண்டும். உப்பற்ற தனது உணவு பக்தருக்கு பெரும் சுவையுடன் இருக்க வேண்டும் என்ற வரங்களை கேட்டார். பெருமானுக்கு அவர் கேட்ட வரங்களை வழங்கி அருளினார். பெருமாள் பூமாதேவியை பிரம்மன் முன்னிலையில் தேவர்கள் அனைவரும் கூடி நிற்க இந்த துளசிவனத்தில் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரம் தன்று திருமணம் செய்து கொண்டார். இத்தலத்துக்கு வந்த சீனிவாசனை சரணடைந்தோர் அவரது அருளை பரிபூரணமாய் பெறுவது திண்ணம்.
திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். ஆலயத்தில் வடபுறம் அமைந்துள்ளது அசோத்ர புஷ்கரணி என்ற பொய்கை. வததேவ சர்மா என்ற அந்தணர் ஜைமினி முனிவரின் சாபம் பெற்று பறவையாக இங்குள்ள மரத்தில் தங்கியிருந்தார். ஒரு நாள் புயல் காற்றில் மரக்கிளை முறிந்து இந்த பொய்கையில் விழுந்ததில் அவரது சாபம் நீங்கியது. இந்த பொய்கையின் முற்புறத்தில் உள்ள துளசி செடியின் அடியில் அமர்ந்து பிறருக்கு அன்னமளிப்பவன் தனது சாபங்கள் அனைத்தும் நீங்க பெறுகிறான். செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகளில் திருவோண நட்சத்திரம் போன்ற நாட்களில் இந்த திருக்குளத்தில் நீராடி பெருமாளை தரிசிப்பவர் வைகுண்டம் செல்வதாக ஐதீகம். சாரங்க தீர்த்தம், சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம் என பல புண்ணிய தீர்த்தங்கள் கோவிலில் உள்ளன. ஒப்பிலியப்பன் துளசியால் அர்ச்சிப்பவர் ஒவ்வொரு உடலுக்கும் அசுவமேத யாகம் செய்த பலனை அடைகிறார். சந்தனம், குங்குமம், பூ இவற்றை சமர்ப்பிப்பதன் மூலம் பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபடுகிறார்கள். 6 அணிக்கலன்களை சமர்ப்பிப்பவர்கள் பாவ விமோச்சனம் பெறுகிறார்கள். புரட்டாசி அல்லது பங்குனி சிரவணத்தன்று காலையில் புஷ்கரணியில் நீராடி தானங்களை செய்பவர்கள் பாவங்கள் அகற்று போகும். ஒவ்வொரு மாதமும் சிரவண திருநாளில் பகல் 11 மணிக்கு சிரவண தீபம் தரிசனம் செய்யலாம். இத்திருநாளில் விரதம் இருந்து நீராடி உப்பில்லா உணவை இறைவனுக்கு படைத்த பின்னர் அதை உண்டு விரதம் முடிப்பது சிரவண விரதமாகும். பக்தர்கள் இந்த விரதத்தை தங்களது வீடுகளிலும் கடைபிடிக்கலாம். குருவாயூரை போன்று இங்கும் துலாபாரம் வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் உப்பு தவிர தங்கள் வேண்டுதலுக்கேற்ப அனைத்து பொருட்களையும் காணிக்கையாக செலுத்தலாம். எம்பெருமான் ஒரு பங்குனி மாதத்தில் ஏகாதேச கூடிய திருவோண தினத்தன்று பகல் 12 மணிக்கு இத்தலத்தில் அவதரித்தார். இதனை 9 நாள் பிரம்மோற்சவமாக கொண்டாடுகிறார்கள். தவிர ராமநவமி உற்சவம் 11 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பெருமாள் பூமாதேவி ஐப்பசி மாதம் திருவோண தினத்தன்று மணந்து கொண்டார். ஆண்டுதோறும் ஐப்பசி திருவோணத்தில் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். வைகாசி மாதம் வசந்த உற்சவம், ஆடியில் சேஷ்டாபிஷேகம், ஆவணி திருவோணத்தில் பவித்ர உற்சவம், புரட்டாசியில் பிரம்ம உற்சவம், மார்கழியில் பகல் 10 ராப்பத்து உற்சவம், தை மாதம் தெப்ப உற்சவம் நடைபெறும். கும்பகோணத்தில் இருந்து தெற்கில் 7 கிலோமீட்டர் தூரத்திலும், காரைக்கால் திருநள்ளாறு செல்லும் சாலையில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலும், ராகு தலமான திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு மிக அருகிலும் உப்பிலியப்பன் கோவில் அமைந்துள்ளது. பூமாதேவியை திருமணம் செய்ய முடிவு செய்த உப்பிலியப்பன் அதற்காக திருமண பத்திரிகை கருடனிடம் கொடுத்து சத்தியலோகம் சென்று பிரம்மனிடம் கொடுத்துவிட்டு வரும்படி கூறினார். கருடனும் சத்தியலோகம் சென்று பிரம்மனை சந்தித்தார். எம்பெருமானுக்கும் பூமாதேவிக்கும் மார்கண்டேய கஷேத்திரத்தில் திருமணம் நடைபெற உள்ளது. நீங்கள் இந்திரன் முதலிய தேவர்கள் அனைவரும் வந்து திருமணத்தை சிறப்புற நடத்தி தர வேண்டும் என்று கூறினார். திருப்பத்திரிகையை கொடுத்தார். இதை கேட்ட பிரம்மன் மகிழ்ச்சியில் பொங்க அதை பணிவுடன் பெற்று தலையில் வைத்து தேவர்களுக்கு எதிரில் பத்திரிகையை படித்தார். அதில் இடம்பெற்ற வாசகம் வருமாறு: மங்களம் பிரம்மனே, தேவர்களுக்கு தலைவனாய் நாமங்களுக்கு நாயகனான உமக்கு நாராயணன் என பெயர் பூண்ட யாம் மனமாற வாழ்த்து கூறுகிறோம். யான் எப்போதும் நலமுடன் இருக்கிறேன், நீயும் அங்கமே இருப்பாயாக நம்புகிறேன். திருமகள் பூமாதேவி என்ற பெயருடன் பூவுலகில் துளசிவனத்தில் மார்கண்டேய முனிவருக்கு பெண்ணாக பிறந்துள்ளார். அம்முனிவர் என்னை மருமகனாக பெற வேண்டும் என்ற கடுந்தவம் புரிந்தார். யாரும் அதை கிணங்கி வருகிற ஐப்பசி மாதம் திருவோண திருநட்சத்திரத்தில் பூமாதேவியை மனம் புரிந்து கொள்ள நிச்சயித்திருக்கிறான். நீ எல்லா தேவர்களுடன் துளசி வனத்துக்கு வந்து திருமணத்தை நடத்தி மணமகளை கண்டுகளித்து சேமமாய் உறைவிடம் சேர்வாயாக. நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை அழிக்கவும் அடியார்களுக்கு அருளவும் யுகந்தோறும் இந்த உலகில் அவதரிப்பேன்.
வணக்கம் நண்பர்களே, பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.